திருச்சியில் பள்ளிக்கூடம் போகும்போது கிராமங்களில் கொண்டாந்து செங்கிப்பட்டி கமலா தேட்டரில் அங்கே ஒரு கமலா இருந்துச்சு ஒரு டூரிங் டாக்ஸ் அப்போ எந்த போ போஸ்ட் ஓட்டினாலும் கவுண்டமணி மணி இருக்கும் அப்போ இவ்வளோ அவங்களோட உயரம் இவங்களுடைய ஆளுமை தெரியாது ஆனால் பசங்க எல்லாரும் சொல்லி கவுண்டமணி மணி செட்டில் படம்டா போல மாட்டாங்க கதாநாயகன் தெரியாது கதாநாயகி தெரியாது இயக்குனர் தெரியாது என்ன கதை தெரியாது ஆனால் அந்த பேரை கேட்ட உடனே படத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு கூட்டத்தில் நானும் ஒருத்தன் இருந்தேன் அதனால் இந்த படத்தில் வந்து நாங்கள் இந்த மேடையில் நிற்கிறது வந்து நான் ரொம்ப ப்ரிசியஸாக நான் இருக்கேன் ரெண்டாவது ஐயா கவுண்டமணி ஐயர் அவர்களை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசணும் ஏன்னா அவர் ஒரு ஒரு காலகட்டத்தில் அந்த சினிமாவுக்கு நான் வந்ததுக்கு பிறகு நிறைய மனிதர்களை பற்றி படிக்க போகும்போது பார்த்தா கதாநாயகர்களை நம்பி எடுத்தார்களோ இல்லையோ ஐயா கவுண்டமணி பற்றி நம்பி எடுத்த தயாரிப்பாளர்கள் ஏராளமான பேர் பெரியவர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க அவர் காட்சிட்டு படம் பணம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அதே போல இன்னைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எவ்வளோ பெரிய நிகழ்வுகளை கூட ஒரு புன்னமையால் கடந்து போகலாங்கிறத வந்து அழகா சொன்னது அவர்தான் இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நினைக்கப்பட்ட ஹிட்லரையே ஒரு நகைச்சுவை நடிகன் தான் ஈஸியாக வந்து ஒரு கேளிக்கை சிரிப்பால கடந்து போன சார்லி சாப்பிடுங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் அவன் பெயர் சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு உலகம் ஹிட்லர் பெயர் சொல்றதுக்கு பயப்பட்டுச்சு ஒரு நகைச்சுவை கலைஞன் திரையில நின்று சாதாரணமா போற போக்குல தூசியை தட்டி வருவது மாதிரி ஒரு ஒற்றை புன்னகையால் கடந்து போனான் அந்த விஷயத்த அப்படியே மொழி தமிழ் திரை உலகத்துல பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு பேரு எவ்வளவு பெரிய விஷயங்களையும் ஈஸியாக ஒற்றை சிரிப்புல கடந்து போக கற்றுக் கொடுத்தவர் ஐயா கவுண்டமணி ஐயா அவர்கள் அவருடைய படத்தில் இன்னைக்கு நானும் ஒரு ஓரத்தில் ஒரு புள்ளியாக இருக்கேங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இந்த படத்துக்கு நான் இங்கே இருக்கிறதுக்கான காரணம் ஆகிறது வந்து இயக்குனர் ராஜகோபால் சார் அவர் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே என்ன கதாநாயகனா வச்சு படு எடுக்கிறதுக்கு ஒரு கலசம் பிறந்தார் அன்றையுமே நாங்கள் சிறந்த ஒரு ஒரு நட்போட நாங்க பழகிட்டு இருக்கோம் அப்ப நாங்க ஒரு பண்ணோம் கவுண்டமணி ஐயா ஒரு பாட்டு பண்ணலாமான்னு எடுத்தோம்னா கொட்டுது ஒரு ஐம்பது பாட்டு பண்ணலாம் உங்களுக்கு அவ்வளவு நகைச்சுவைகள் ஆனா எல்லாத்தையும் ஒரு அடக்க முடியாது இல்லையா ஒரு சங்குக்குள் சமுத்திரத்தை அடைக்க முடியாத மாதிரி ஒரு சின்ன துணி இந்த படத்துக்கு எதெல்லாம் தேவையோ எதெல்லாம் வேணுமா எடுத்துக்கிட்டாத ரொம்ப சிரமப்பட்டோம் அந்த அந்த டைலாக் மட்டும்தான் ஒரு வார்த்தை கூட நான் யோசிக்கவே இல்லை அண்ணன் ஏற்கனவே பேசி வச்சுட்டாங்க நாமெல்லாம் ரசிச்ச வரிகள் ரசிச்சு ரசிச்சு கை தட்டின வரிகள் அதையெல்லாம் எங்களுக்கு இயக்குனர் இயக்குநர் இசையமைப்பாளர் சித்தார்த்த கூட உட்காந்து அந்த பாட்டை பண்ணோம் எனக்கு ரொம்ப மனநிலையா இருந்துச்சு இன்னைக்கு நான் கேட்கும் பொழுது வீட்லையும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க பாட்டு எழுதும்போது நம்பர்களை ஒரு ஐம்பது பக்கம் எழுதியிருப்பாங்க அதுக்கு ஏன்னா அவ்வளோ டயலாக் எழுந்து எடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் சேகரிச்சு ஒரு அழகான ஒரு ரசனைக்குரிய ஒரு பாட்டுலாம் கொடுத்தோம் அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் சாங் வழக்கமாக சினேகனாகவே ஒரு கமர்ஷியல் சாங் கொடுப்பாங்க அப்படி ஒரு முத்திரி புத்தி வச்சிருக்காங்க அதனால இந்த படத்தில் ரெண்டு பாட்டு எழுதியிருக்கிறேன் அதை மீறி இந்த ரெண்டு பாட்டு எழுதி படத்துக்கு நம்ம வந்து இந்த ஒரு பாடலாசிரியர் நிற்கிறதை விட கவுண்டமணியாக ஒரு சின்ன வயசுல பள்ளிக்கூடத்தில் ரசித்த ஒரு மகா கலைஞருடைய ஒரு படத்தில் நானும் இருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி எனவே ஆயிரம் நடிகர்கள் வந்தாலும் அடுத்த தலைமுறை நடிகர்கள் அவர்களை ஓரம் கேட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் எல்லாருக்கும் மாற்றிருக்கிறது மட்டும் எப்போதும் மாற்று இல்லை ஒரே ஒரு கவுண்ட மணிதான் ஒரே ஒரு ஜாம்ப வாழ்ந்தான் ஏன்னா அவரோட இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு திட்டினா மட்டும்தான் யாருக்கும் கோபம் வராது அவருக்கு பண்ண மாதிரி தான் யாருக்கும் ஒரு மாதிரி அந்த சரியா வராது ஏன்னு கேட்டீங்கன்னா நேசிச்சுட்டோம் பிடிச்சவங்க எவ்வளவு சொன்னாலும் பிடிக்கும் நமக்கு பிடிக்காதவங்க சிரிச்சா கூட நமக்கு பிடிக்காது ஆனா பிடிச்சவங்க முறைச்சா கூட பிடிக்கும் இல்லையா அந்த மாதிரி எல்லாருக்கும் பிடித்த ஒரு கலைஞர் அவரை கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்துல நின்று கொண்டிருக்கிறோம் இந்த மேடையை பார்க்கும் போதெல்லாம் எல்லாமே ஒரு ரெட்ரோ காலம் திருமணத்த மாதிரியே இருக்கு நம்ம வந்து விசில் அடிச்சுக்கிட்டு டூரிங் கிளாஸ்ல படம் பார்க்கும்போது யாரையெல்லாம் ஆகாய மாதிரி அண்ணாந்து பார்த்தோம் அவ்வளவு ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க அந்த மேடையில் எனக்கு ஒரு நாற்காலி கிடைத்ததற்காக தயாரிப்பாளர் இயக்குனர் இசையமைப்பாளர் என் கூட செய்தியிருந்த அன்பு தம்பி மோகன்ராஜ் எல்லாருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்